காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம். மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மிதுனம் அப்படின்னாலே காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. புதன் அதிபதி, புத்திசாலியங்க, ரொம்ப அறிவாளித்தனமா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இது ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம அந்த ஒரு விஷயத்துல நிறைவடையாத ஆட்கள் யார் அப்படிங்கிறப்போ மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது அறிவு ஜீவிங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாங்க. எப்பயுமே அறிவாளிகளுக்கு என்ன பண்ணா பிடிக்காதுங்க, அட்வைஸ் பண்ணா பிடிக்காது இல்ல. ஸோ மிதுனத்துல பிறந்தவங்க வந்து ஒன்லி அட்வைசரா இருப்பாங்க, பட் அட்வைஸ் கேட்கறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அந்த இடத்துல அப்ப ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்ற போது உங்களுக்கு வந்து குரு வந்து கரெக்டா மிதுனத்துல இருந்த குரு வந்து விலகி அப்படியே ரெண்டாம் இடத்துக்கு போனார் இல்லையா. ரெண்டாம் இடத்துல போய் வக்ரகதியிலேயும் அது அதிசாரமாகி திருப்பி வக்ரகதியிலேயே வந்து ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாம எப்பயுமே இந்த ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்றப்போ மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு செம்மையா இருக்குங்க. எங்க போனாலும் பேர் புகழ் அந்தஸ்து அப்படின்றது செல்வாக்கு கூடக்கூடிய காலம். ஒரு குருவினுடைய பார்வைப்பட்டாலே அது வேற மாதிரி. குரு ரெண்டாம் இடத்துல வரும்போது தனக்காரகன்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதாவது இத்தனை நாள் நீ எல்லாம் வேஸ்ட் பேசுப்பா அப்படின்னு யாரெல்லாம் தூக்கி போட்டிருந்தாங்க அவங்கெல்லாம் நீங்க முக்கியமான ஆளுன்ற அளவுக்கு உங்களுடைய கௌரவம் உயர போதுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்த, அதாவது இவங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து அப்படியே ஒரு ஏழாம் இடம் இப்படி ஒரு டிரான்சிஸ்டர் ஒவ்வொரு கிரகங்கள் அமைப்பு இருக்கு இல்லையா. ஆறாம் இடத்துல 4 கிரக சேர்க்கைகள், தேவையில்லாத கடன், பிள்ளைகளுடைய கவலை, பிள்ளைகளுக்காகவே கடன் வாங்குறது, வட்டி கட்டியே ரொம்ப மாற முடியலங்க அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் ஒரு ட்ரையல், இந்த டீசன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டை போட்டு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி உங்களுக்கான நிலைகள் இந்த வட்டம் ஒரு குரு அதிசாரமாகி அப்படியே உங்க அடுத்து உங்க ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறவங்க, நாங்க எப்படி இருப்போம் பாருங்க, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு ஒரு ட்ரையல் காட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப ட்ரையலை வச்சு என்ன பண்ணுவாங்க, படம் இப்படிதான் இருக்க போகுதுன்னு எப்படா அந்த படம் வெயிட் வருவோம் வருவோம் நம்ம போய் ஃபர்ஸ்ட், அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்கோம். அந்த மாதிரி மிதுனத்துக்கு வந்து ஒரு ட்ரையல் காட்டிடுச்சு. ஸோ உங்களோட வளர்ச்சி அமோகமா இருக்க போகிறது, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. குழந்தைகளுடைய விஷயத்துக்கு மட்டும் அவங்களுடைய கல்விக்காகவோ அவங்களுடைய உடல்நிலைக்காகவோ அது மாதிரி கொஞ்சம் கடன் கூடக்கூடிய காலகட்டம். இதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா, கடனை கூடாம நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கடனை வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம வட்டி கட்டி வர்ற காசெல்லாம் கொடுத்துட்டு உட்கார வேண்டியதான், அந்த மாதிரி நிலைகள் இருக்கும். ஸோ ரொம்ப வந்து அனாவசியமான கடன்களை குடிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள ஆடம்பரத்தை கூட்டாம அத்தியாவசியத்துக்கான விஷயங்களுக்கு மட்டும் செலவீடு பண்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த ஒரு நிலையை கொடுக்க போறது. ஸோ ட்ரையலே அப்படி இருந்துச்சு அப்படின்னா அடுத்து தாறுமாறா இருக்க போறதுங்க. மிதுன ராசிக்காரங்களாம் பயங்கரமா டாப்பும் சூப்பரா இருக்க போறீங்க, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த இத்தனை ஒரு 4 கிரகங்கள் இருந்து படாத பாடுபடுத்துச்சுங்க. இத்தனை நாள் நல்லா தாங்க இருந்தாரு எங்க அப்பா. எங்க அப்பாவுக்கு எனக்கு பேசினாலே சண்டை வருதுங்க, எதை பேசினாலும் சண்டை. அது மட்டும் இல்லாம வீட்டுல ஒரு பொருள் வேணும்னு நம்ம கேட்குறோம், ஒரு பொருள் ரிப்பேர் ஆனாலும் நீ வச்சுக்கிறது சரியில்லை, தேவையில்லாம உன்னாலதான் பிரச்சனை வருது. வீட்டில் இருக்கக்கூடிய அக்சசரிஸ் ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட எல்லாத்துக்கும் நம்மளவே பழி போட்டுட்டு ஏதாவது ஒரு தேவையில்லாத மன உளைச்சல்கள் இருந்திருக்குங்க. இதெல்லாம் விலக போகுதுங்க. ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சூரியன்லாம் அப்படி மாறினதுக்கு அப்புறம் 4-5 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தா எப்படிங்க இருப்போம்? ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து பார்த்தாலே தாங்க முடியாது. இத்தனை கிரகங்கள் ஒன்றா சேர்ந்துருந்தா எப்படி இருக்கும்? பேசிட்டே இருந்தாங்க. நானும் வந்து வீட்டில் சொல்கிறோம், நாங்கள் போய் போய் பார்க்குறோங்க. கடைசி நிமிஷத்துல கூட வரன் தட்டி போச்சு. ஒரு வரன் பேசி முடிக்கிற மாதிரி போயிட்டு அது நின்று போகிற மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த திருமண தடைன்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இப்போ பரவாயில்ல, அட்லீஸ்ட் எனக்கு என்னன்னா இந்த காலகட்டம் மாறும்போது நிலைகள் மாறுதுன்ற மாதிரி ஒரு இவ்வளோ நாள் பக்கத்துல போய் பேசி நிற்கிற மாதிரியான அளவுக்கு போனதெல்லாம் ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டங்க. ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் வரும். வீட்டிலேயே வந்து கூட பேசி முடிச்சு நல்லபடியாக ஒரு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்குதுன்ற மாதிரி இந்த வருட இறுதியில வந்து உங்களுக்கான உங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கணுங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தக்கூடிய அமைப்பும் அப்படிங்கிறது உண்டுங்க. பொதுவாக வந்து ஒவ்வொரு சிலருக்கும் ஒரு சில அமைப்புகள் இருக்கும் இல்லையா? அது மாதிரி நமக்கு மட்டும் ஏன்டா நடக்க மாட்டேங்குது, இது ஏன்ற அந்த குழப்பத்தை வந்து கூடயே வச்சுட்டு இருக்க ஆட்கள். ஏன்னா புதன் வந்து இரட்டை தன்மையா இருக்கக்கூடிய அமைப்பு தான் மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு. எப்பயுமே வந்து ஸ்டேபிளா ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா நின்னோம் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரியான குழப்ப நிலையில இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா நீங்க தான். ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் இருந்து கொஞ்சம் தெளிவு பெறக்கூடிய சூழ்நிலை என்ன கொடுக்கும் அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகளுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தன்மை கொடுக்குது. 15ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருளாதார சிக்கல், பணம் வந்து இங்கே கடனை வாங்குறது, பெரும் பணம் கையில புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பட் தேவையில்லாத கடன்களை வாங்க வேணாம். தேடி தேடி கரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க, மேம் சார் உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணுமா, நாங்கள் இவ்வளோ ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது தேவையா தேவையில்லையான்றதை உணர்ந்து பண்ணுறது இந்த காலகட்டம் சால சிறந்தது அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்துல சொல்லக்கூடிய அமைப்பு தங்களுடைய ஒரு 4-5 கிரக சேர்க்கை வந்து 7ஆம் இடத்துல வர்றதுன்றது ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி பண்ணி பழகிட்டோங்க. நமக்கு யார் அட்வைஸ் பண்ணாலும் பிடிக்காது இல்லையா? அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருங்க. ஏன்னா பெரியவங்க சொல்றது இந்த காலகட்டத்தில் கேட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சிறப்பான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்பீங்க, ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுப்பீங்க, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடை கூட்டிக்கிறது நல்லது. கண்டிப்பாக உடல், அதாவது எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய தன்மை இருக்குன்னா பேர் கூட போகுது, புகழ் கூட போகுது, அந்தஸ்து கூட போகுதுன்ற அளவுக்கு, வருமானம் கூட போகுதுன்ற அளவுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். எப்பயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பரபரப்பாக இயங்கிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், டயத்துக்கு சாப்பிட மாட்டோம், டயத்துக்கு தூங்க மாட்டோம், நமக்கான ஒரு அத்தியாவசிய விஷயங்களை கூட கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டோம். ஆமாவா இல்லையா? ஸோ அந்த மாதிரியான காலகட்டமாக தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்த டாப் மோஸ்ட் ட்ரீசரே இப்படி இருந்தால் அடுத்து அப்படியே குரு டிரான்சிஸ்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்க போகிறது, அமோகமாக இருக்க போறீங்க. ஸோ அதனால உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தியே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வந்து நீங்கள் இதுவாக கூட எடுத்துக்கோங்க, ஒரு சவாலாகவும் எடுத்துக்கோங்க. இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் போய் பிளட் செக்கப் எடுத்துப்பீங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு அதுக்கான தன்மை இருக்கும். பிளட் செக்கப் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக ப்ரெஷர் செக் பண்ணுறோம், சுகர் கூடியிருக்கா, ப்ரெஷர் கூடியிருக்கா, இந்த மாதிரி ஒரு அமைப்புக்காக உங்களுடைய பிளட்டை வந்து நீங்கள் எடுத்து செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது செய்யலை அப்படின்னாலும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் அமையக்கூடிய தன்மைன்றது உண்டு. அது மட்டும் இல்லாமல் பல நாளாக வந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க, இன்ன வரைக்கும் எங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்துச்சு. லாஸ்ட் இயர் தான் போகலான்னு முடிவு பண்ணோம், பெரியப்பா இருந்தார், மாமா இருந்தார், இந்த மாதிரி ஒரு உறவுனால குலதெய்வ கோயில் வழிபாடுன்றது தடையாயிட்டே இருக்குந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து அதை பற்றின பேச்சுவார்த்தை போகும். ஸோ இந்த வருடம் துவக்கிறதுக்கு முன்னாடியாவது நம்ம குலதெய்வ வழிபாடை போய் வழிபட்டுட்டு வருவோம். நிறைய பேருக்கு சொல்லுவாங்களே குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதனால பெரியவங்கள்ட்ட கேட்டு உங்களோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. இதை பற்றின பேச்சுவார்த்தை இந்த video பார்க்கும்போது உங்களுக்கு நடந்திருக்கணும். முன்னாடி பேசியிருப்பீங்க, இல்லைன்னா பின்னாடி பேசியிருப்பீங்க. அதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய, அதாவது வளர்ச்சியில் ஒருத்தவங்க போகிறோம், டாப் மோஸ்ட் நல்லா இருக்க போறீங்க, பேர் கிடைக்க போது, புகழ் கிடைக்க போது, எல்லாமே கிடைக்க போகுதுன்றப்போ உங்களுக்கான கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கடனை தேடி போய் இந்தப்பா இவ்வளோ உன்கிட்ட வாங்கி வட்டி கட்டியே நான் மாஞ்சிட்டேன், வச்சுக்கோ அப்படின்ற அளவுக்கு முடிக்கக்கூடிய தன்மை அளவுக்கு போகக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த சனியினுடைய நிலைகள் மாறுறதையுமே பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல வண்டி வாகனத்தில் வந்து செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வண்டியை மாற்றிடலாமான்ற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ ஒரு புதிய பிறக்கக்கூடிய நியூ இயர் பார்த்தீங்கன்னா புதுசு கண்ணா புதுசு அப்படிங்கிறது மாதிரி 2026 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட், அதி அற்புதமான ஆண்டாக அமைய போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புது வீடு, புது காரு, புது மாற்றம், புது வாழ்க்கை. லைஃப் மட்டும் அதே மாதிரி தான் லைஃபு. ஒய்ஃபை வந்து நீங்கள் மாற்ற முடியுமான்னு கேட்கக்கூடாது, அது ரொம்ப தவறான செயல், சரிங்களா? ஸோ மாற்றங்கள் ஒன்றை மாறாதுன்றத மாற்றங்கள் அப்படியே ஒவ்வொரு படியாக வந்து அனுபவிக்கக்கூடிய பிறந்திருக்கவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. ஸோ அது அற்புதமாக இருக்க போதுங்க இந்த 2026. அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் வந்து ஒரு டீசரை கொடுக்க போகுது. ஸோ நல்லா இருக்க போகுது. ஓவரால் எல்லாமே நல்லா இருக்குங்க, எதுவும் குறை சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. நிறைய நாள் பிரச்சனையாக இருந்த சொத்துக்கள் கூட அப்பா கூட சண்டை வந்துச்சு, பேச்சுவார்த்தை போச்சு. இந்த அண்ணன் தம்பிக்குள்ள கொஞ்சம் பகைகள் வரும், அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு சொத்து வார்த்தை பேச்சுவார்த்தைன்னு போகும்போது நிலபுலன்கள் சார்ந்த விஷயத்துல வந்து கருத்து வேறுபாடுகள்ன்றது உறவு மத்தியில் வரும். யாரையுமே இங்கே யாரும் திருப்திப்படுத்த முடியாதுங்க. நம்ம வீட்டில் இருக்க நம்ம பெற்றதும் நம்மளை வந்து கேட்க மாட்டேங்குது, நம்ம பிறந்ததும் நம்மளை கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஒரு பேச்சு வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி எப்பயுமே எல்லாத்தையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா முடியாது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான திருப்தி அப்படிங்கிறத நீங்கள் அடைஞ்சிங்கனாலே போதுமானது. ஸோ குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. பெரியவங்களுடைய ஆசை அபிலாசை, அதாவது ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு ஒவ்வொரு செயலும் நடக்கும்போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களோட லைஃப்ல கிடைக்க போது. அதில் எதுவும் கொஞ்சம் கூட துளி அளவு கூட சந்தேகம் வேண்டாம். ஸோ ஓவரால் ரொம்ப நல்லா இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. டிசம்பர் 2025 ஒரு முடிவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம் சூப்பராக இருக்க போதுங்க. பிளான்லாம் பக்காவாக ரெடி பண்ணிக்கோங்க, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, நாங்கள் எந்த வழிபாடுங்க எடுத்துக்கலாம் அப்படின்னா அம்பாள் வழிபாடுங்க. அதாவது சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டு பக்கத்துல எந்த அம்பாள் இருக்கா, உங்களுக்கு ஒன்று நம்மளால காஞ்சிபுரம் போக முடியும், மதுரை மீனாட்சி போய் பார்க்க முடியும்னா போயிட்டு வாங்க, பிரச்சனை கிடையாது. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு இருக்கும் இல்லையா, ஒரு தம்பதி சகீதமா இருக்காங்க அப்படின்னா அந்த வழிபாடெல்லாம் நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்களோட வாழ்க்கை ரொம்ப மலர்ச்சியா இருக்கும். தாய், அதாவது யார் இருந்தாலும் இல்லாட்டியும் தாயினுடைய பலம் கைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பலம் வரும்ல, அது மாதிரி அந்த தாய் உங்களை காப்பாற்றக்கூடிய நிலை இருக்கும். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறுவீங்க. இப்போ டிசம்பர் 22, 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம்ன்ற நாள் வர்றது. ஸோ சந்திராஷ்டம நாளில் தேவையில்லாத முக்கிய முடிவுகள் எடுக்கிறத நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப தேவையில்லாத மன உளைச்சல் இருக்காது, ஒரு ஹாப்பியாக போகக்கூடிய நிலை இருக்கும். என்னன்னா அந்த விரதம் இருப்பாங்க பார்த்தீங்களா, எப்பயுமே வருஷத்துக்கு ஒவ்வொரு வாட்டி எந்த விசேஷ நாள் வருதோ ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு வழிபாடுகள் நோக்கிய விரதங்கள்லாம் இருப்பாங்களா, அது மாதிரி இந்த சந்திராஷ்டமம் வர்ற நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது உங்களோட வாழ்க்கையில சிறப்பான மாற்றத்தை தரும். என்னன்னாங்க, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்றேன், எனக்கு அதை தெரியும் இதை தெரியுன்ற அளவுல எல்லாத்துக்காகவும் எல்லாமே மெனக்கிடுவீங்க. பட் உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி தான் நீங்க. அதனால இவங்களுக்கு இது உங்களோட நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்றோமே, இதனால உங்களுக்கு ஆதாயம் இருக்குமா? ஏன்னா உங்க கூட பழகுறவங்க எல்லாமே ஆதாயத்தோட பழகுவாங்க, உங்களுக்கு அதை புரிஞ்சுக்க தெரியாது. எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாறக்கூடிய தன்மை, அதிபுத்திசாலியா இருந்தாங்க ஏமாறுவாங்க. அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் யாரை நட்புன்னு நீங்க நம்புறீங்களோ, யாருக்காக மெனக்குறீங்களோ அவங்களாலே மன உளைச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத ஒரு அட்வைஸாவோ அவங்களுக்காக நான் எடுத்து செய்கிறேன்றதோ இதெல்லாம் வேண்டாம். உங்களை யூஸ் பண்ணிட்டு போட போறாங்க, இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போய் விடலாமா? ஸோ இந்த மாதகம் வந்து உங்களுக்கான நிலை என்ன, என்னை நோக்கி வளர்ச்சி எனக்காக நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி உங்க மனநிலையை மாத்திட்டு உங்களுடைய பிளானை வந்து ஊர்ஜிதப்படுத்துறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தவன் வந்து உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்க போறாங்கன்றப்போ நமக்கான நேரத்தை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணுன்ற மனநிலைக்கு வாங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய பயணங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வருட கடைசின்னு சொல்லுவோம் இல்லையா, இப்பெல்லாம் நம்ம பாஸ்போர்ட் எடுக்கலாம், எடுத்து வைக்கலாங்க. அடுத்து வந்து நியூ இயர்க்கு அப்புறம் அப்படியே பறக்கிறதுக்காக தயாராகக்கூடிய காலகட்டம் உண்டு. ஆன்மீக பயணம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. 2026க்கு முன்னாடியும் 25 எண்ட் ஆஃப் இருந்து உங்களுக்கு அதற்கான நிலைகள்லாம் போகும். நிறைய பேர் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். என்னடா எப்போ பாரு அந்த ஊர்ல இருக்கேன் இந்த ஊர்ல இருக்கேன், ஒரு இடத்துல தங்கையே மாட்டேன்ற அளவுக்கு நிறைய ஆன்மீக பயணம், அதே மாதிரி பெரியவர்களுடைய நட்பு இதெல்லாம் பயணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுக்கான பேர் புகழ்லாம் கிடைக்கக்கூடுங்க. ஒரு உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லைங்க நான் செக்கப்கே போகல அப்படின்னா கூட ஒரு வாட்டி செக்கப் பண்றது உங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த ஒரு ரெமடியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. நன்றி, வணக்கம்.